السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜுமாக்கு வரக்கூடிய மக்கள் நம் எல்லோரும் மீது அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவற்றுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, rabi ul awwal மாதத்தினுடைய இரண்டாம் ஜுமா இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தில் இந்த மாதத்தில் தான் அனுப்பி வைத்தான். எனவே இந்த மாதத்தில் நாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு, அவர்களுடைய பிறப்பு, அவர் வாழும் காலம், அவர்களின் நிகழ்காலம், அவர்களுடைய கடந்த காலம் எல்லாம் குறித்து நாம் பேசுகிறோம், கேட்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்று சில கட்டாயம் உண்டு, சில கடமை உண்டு. நாம் நேசிக்க வேண்டும். சில கடமைகள் நம் பொறுப்பில் இருக்கிறது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஈமான் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களில் சிறந்த நபி, கடைசி நபி, ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இது முதலாவது கடமை. இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவையெல்லாம் தவிர்த்து நடக்க வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளார்களோ, எவையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும், அமல்படுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ, அவையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உத்தரவுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். இது இரண்டாவது கடமை. மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் பின்பற்றி வாழ வேண்டும். சுன்னத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும்.
இது மூன்றாவது கடமை. நாலாவது கடமை, உலகத்தில் அல்லாஹுக்கு அடுத்தபடியாக அல்லாஹுக்கு பிறகு நபி அவர்கள் மீது நபி அவர்களை நாம் நேசிக்க வேண்டும், நபி மீது நாம் பாசம் கொள்ள வேண்டும், நபியை முஹப்பத் செய்ய வேண்டும் என்று இது நாலாவது கடமை. ஐந்தாவது கடமை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக படைப்பு எல்லாவற்றையும் விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் கண்ணியம் கொடுக்க வேண்டும், நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று இது ஐந்தாவது கடமை. ஆறாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் கூற கேட்டால் நாம் ஸலவாத் ஓத வேண்டும், நாம் சலாம் சொல்ல வேண்டும். இது ஆறாவது கடமை. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹிம். இந்த ஆறு கடமைகளில் இந்த ஒரு கடமை செய்யவில்லை என்றால் உங்களுடைய ஈமான் முழுமையாக ஈமான் அல்ல, நீங்கள் மோமினாக முடியாது என்று வார்த்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய அந்த பட்டியலில் வருகிறது, நேசிக்கக்கூடிய அந்த தலைப்பில் வருகிறது. நீங்கள் நேசிக்க வேண்டும், நீங்கள் ஒரு மோமினாக வேண்டுமானால், நீங்கள் ஒரு முஸ்லிமாக வேண்டுமானால், உங்களுடைய ஈமான் அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்துதான் ஆக வேண்டும். நேசிக்காமல் உங்களுடைய ஈமான் பரிபூர்ணமாக ஈமான் ஆக முடியாது. நீங்கள் முழுமையாக ஈமான், முழுமையாக மோமின் ஆக முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்கிறோம். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது கடமை ஆக்கியிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்காமல் இது ஒரு ஈமானினுடைய ஒரு அங்கம் என்று சொல்லிவிட்டு நாம் கடந்து போக முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, இந்த நேசித்தல் ஷரியத்தினுடைய மார்க்கத்தினுடைய ஒரு அங்கம் என்று சொல்லிவிட்டு நாம் கடந்து போக முடியாது. அதுவே ஈமான், அதுதான் ஈமான் என்று சொல்லப்படுகிறது. நேசிக்காமல் அடுத்த கட்டத்தில் நாம் போக முடியாது. இதுதான் முதலில் நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். அடுத்தபடியாக மற்ற காரியங்கள் இங்குதான் ஆரம்பமாகிறது. முதல் படி, முதல் கட்டம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். இதுதான் ஷரியத், இதுதான் மார்க்கம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மீது கடமையாக்கியிருக்கிறார். இந்த உலகத்தில் நேசிக்கக்கூடிய விதம் பல வகையானது.
நாம் நேசிக்கிறோம், நம்முடைய பெற்றோர்களை நேசிக்கிறோம், நம் கூட பிறந்த சகோதர சகோதரிகளை நேசிக்கிறோம், நம்முடைய பிறந்த ஊரை நேசிக்கிறோம், வாழ்ந்த ஊர் நேசிக்கிறோம், நம்முடைய வீடு நேசிக்கிறோம், அன்னை வீட்டார்கள் நேசிக்கிறோம். இப்படியெல்லாம் நீண்ட ஒரு நேசத்தினுடைய பட்டியல். நம்முடைய நேசம், நாம நேசிக்கக்கூடிய இவை எல்லாமே நேசிக்கக்கூடிய வகைகள். இப்ப நாம் நேசிக்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம், நம்முடைய பெற்றோர்களை நேசிக்கிறோம், நம்முடைய நண்பர்களை நேசிக்கிறோம். இவையெல்லாம் எந்த வகையில் வந்து சேரும்? அதாவது முஹப்பத் அக்லியா என்று ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. முஹப்பத்து அக்லியா, அறிவு சார்ந்த நேசம். நாம திட்டம் போட்டு நேசிக்கிறோம். ஆஹா, இவன் ஒரு நல்ல ஆளு, பெரிய இடத்துல நல்ல போஸ்ட்ல இருக்கிறான், இவரோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா நடக்க வேண்டிய காரியங்கள் நல்ல முறையில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன செய்யறோம்? சில பேருக்கு வந்து நேசிக்கிறோம். இது அறிவு சார்ந்த நேசம், முஹப்பத் அக்லியா. சில நேசம் இருக்கிறது, அது இயற்கையாக வரக்கூடிய நேசம். பெற்றோர்களை நேசிக்கிறோம், எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம, நன்மை தீமை, இவர்கள் வந்து எங்களுக்கு வந்து இது செய்வாங்க அது செய்வாங்க என்று எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்முடைய உள்ளத்துல சிறு வயதுல இருந்து அந்த நேசம் வருகிறது. இந்த முஹப்பத்தினுடைய பேரு முஹப்பத் தத்இயா என்று சொல்லுவாங்க. முஹப்பத் தத்இயா, இயற்கையாக வரக்கூடிய நேசம். நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நாம் என்ன செய்கிறோம்? நேசிக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட இந்த பிரியம் எந்த வகையில் சேரும்? இந்த பிரியத்தினுடைய என்ன பேரு? அல்லாமா பத்ருத்தீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நேசத்தை குறித்து சில விஷயங்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் வரக்கூடிய ஒரு வாக்கியம், சில பேர் தன்னுடைய பெற்றோர், உதாரணத்திற்கு தன் தாயினுடைய மண்ணறையில் அங்கே போகும் பொழுது, கபிரிஸ்தானுக்கு போகும் பொழுது, தாயினுடைய மண்ணறை பக்கத்தில் வரும் பொழுது அவருக்கு என்ன ஆகும்? ஒரு துக்கம் தொண்டை அடைக்க அழுகை வரும். தன் தாயினுடைய மண்ணறைக்கு வந்தால், தாயினுடைய கபருக்கு வந்தால் அந்த இடத்தில் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு அழுகை வரும். அதே போல ஒரு மூமின் மதீனாவிற்கு போனால், ஹஜ்ஜுக்கோ உம்ரா செய்வதற்காகவோ மதீனாவிற்கு போனால், ரவுதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுதாவுக்கு போனால் அந்த இடத்திலும் ஒரு மோமின், ஒரு முஸ்லிம் துக்கம் தொண்டை அடக்க அழுகை வருகிறது என்றால் அதற்கு என்ன பேரு? அந்த பாசத்திற்கு, அந்த பிரியத்திற்கு என்ன பேர் என்று மார்க்கத்தினுடைய அறிஞர்கள் சொல்வார்கள். அதாவது எப்படி நாம் நம்முடைய பெற்றோர், நம்முடைய தாய் தந்தையினுடைய கபருக்கு போய் நாம் அழுகிறோமோ, நம்முடைய உள்ளம் நம்முடைய நஃப்ஸுக்கு கண்ட்ரோலில் வைக்காமல் நம்முடைய உள்ளம் அதுவாக அழுகை வருகிறது. அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுதாக்கு போகும் பொழுது அழுகை வருகிறது என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் தாய் தந்தை போல், பெற்றோர் போல் அல்லது அதைவிட மேலானது என்று மார்க்கத்தினுடைய அறிஞர்கள் சொல்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியம், ரசூல் அவர்களுடைய முஹப்பத்து பெற்றோர்கள் போல் அல்லது அதைவிட மேலானது என்று சொல்லப்படுகிறது. காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்முடைய தாய் தந்தை விட நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கடமையாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மோமின்களை குறித்து அல்லாஹ் சொல்வான், அந்நபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். மோமின்கள், என் பெருமானார் மோமின்களுக்கு தன் உயிரை விட மேலானவர். மோமின்களுக்கு என் பெருமானார் தன் உயிரை விட மேலானவர். அதாவது தன் உயிரை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மோமின் பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமையா பேசுகிறான். உயிரா அல்லது பெருமானாரா? சரியான விடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய பெற்றோரா பெருமானாரா? சரியான விடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அவருடைய இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் நேசிக்க முடியுமா? இந்த நேசம் சொல்லப்படுகிறது, இப்படியெல்லாம் நேசிக்க முடியுமா? யாராவது நேசித்தார்களா என்று கேட்டால் நிச்சயமாக அந்த பட்டியலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள், அவர்களுடைய தோழர்கள் வருகிறார்கள். அவர்கள் நிச்சயமாக அவர்கள் தன்னுடைய வாழும் காலத்தில் தன்னை விட, தன் உயிரை விட, தன் பெற்றோரை விட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செஞ்சிருக்கிறார்கள்? நேசித்தார்கள். சொல்லப்படுகிறது, சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தாகித்திருப்பார்கள். ஒரு கடுமையான தாகம், கடுமையான பசி இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் குடிப்பார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாகம் அடங்கும், தாகம் தீரும்.